ஆடி போய் அமாவாசைக்கு தான் வருவே அப்படின்னு சொல்லிட்டு பழமொழி மாதிரி ஒன்று சொல்லுவாங்கள்ல, அந்த பழமொழி வந்து எனக்கு தான் பொருந்தும் போல இருக்குது. ஏன்னா இந்த வீடியோஸ் எடுத்தது வந்து திங்கக்கிழமை, அப்லோட் பண்ணுறதுக்கு ஆடி மாதமே பிறந்துருச்சு. என் செல்லில் கொஞ்சம் பிரச்சனைனால என்னால் ரெகுலராக வீடியோ எதுவும் போட முடியல. நாங்கள் திங்கக்கிழமை போல் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது தான் நாச்சியார் கோயிலில் மீன் விற்றுட்டு இருந்தாங்க. சரி மீன் வாங்க அங்கே வெட்டுறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு தான் எங்கள் வீட்டு சாரே மீன் வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் மீனெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு குழம்பு வைக்க ஆரம்பிச்சிட்டேன். சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா தோசைக்கு தான் சைக்கோவாக இருப்பாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா மீன் குழம்புக்குன்னே ஒரு சைக்கோலாம் இருக்காங்க. அந்த லிஸ்ட்டில் வந்து என்னையும் சேர்த்துக்கலாம். வாரத்தில் மூணு நாளாவது எங்கள் வீட்டில் மீன் இல்லாமல் இருக்கவே இருக்காது. மீன் குழம்பு பொறுத்த அளவுக்கு அன்னைக்கு வைக்கிறதோட மறுநாள் வச்சு சாப்பிடும்போது தான் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். எனக்கு அந்த மாதிரி சாப்பிட்றது தான் ரொம்ப பிடிக்கும். மீன் வறுவலுக்குன்னு சில மசாலா போட்டிருக்கேன். அது என்னென்னா காஞ்ச மிளகாய், பெருஞ்சீரகம், ஜீரகம், மிளகு எல்லாத்தையும் போட்டு தனியாக ஊற வச்சு எடுத்துக்கிட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, மஞ்சள் பொடி, காரப்பொடி, குழம்பு மிளகாய்த்தூள் எல்லாத்தையும் போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டு லாஸ்ட்டில் வந்து கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கணும். அப்போ தான் வந்து மசாலா எல்லாமே அதில் ஊறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் போல் ஃப்ரிட்ஜில் வச்சு ஊற வச்சு எடுக்கிற மாதிரி எடுத்துட்டோம்னா கல்லில் போட்டு எடுக்கும்போது ஒட்டாமல் கொள்ளாமல் நல்லா சூப்பராக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Thank you.